கும்பம். ஸோ கும்பம் இனி இல்லை துன்பம் அப்படின்னு நிறைய டைலாக் சொல்லிட்டேன். நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டிங்க கும்பம் பலா துன்பம் வச்சலான்னு. பட் கும்பம் வந்து கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டு வந்து நிறைய பேர் மெசேஜ் நான் ரிசீவ் பண்ணியிருக்கேன். எனக்கே ரொம்ப ஒரு பாசிட்டிவாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கும்பம் அந்த ஜென்ம சனி வந்து விலகின உடனே நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு குறைஞ்சிருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, ஜாப் கிடச்சிருக்கு, குழந்தை கன்சீவ் ஆகிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம், அதில் நிறைய முரண்பாடான கருத்துக்களோட பிரிஞ்சு ரெண்டு பேரும் வார்த்தை போரில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் எங்கள் இருவரையும் தாக்கி கொண்டோம். இப்போ அதுலேருந்து நாங்கள் விடுபடுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் சொன்னதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு சிலர் வந்து ராகு ஃபஸ்ட் ஹவுஸ்லேருந்து நெகட்டிவ் திங்கிங் வருது, கான்ஃபிடன்ஸ் சம்டைம்ஸ் குறையுது, சம்டைம்ஸ் ட்ரை பண்ணி ஒரு 1-2 முறை நடக்கலைன்னா நானே வெறுத்து போகிறேன், நானே விரக்தியாக பேசுகிறேன் அப்படின்ற மாதிரியும் சில பேர் சொன்னதை நான் வந்து கேட்டேன். மொத்தத்தில் பார்க்கும்போது கும்பம் வந்து ஒரு கலந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விதமாக கலந்து கலந்து ரிசல்ட்ஸை கொடுக்குறீங்க. வக்கர காலம் நெருங்குது. பாஸ்டில் வந்து ஜென்ம சனி அது கொஞ்சம் உங்களை போட்டு நல்லாவே ஒரு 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 குலுக்கு குலுக்கியிருக்கோம். இப்போ செகண்ட் ஹவுஸில் ஷிஃப்ட் ஆன சனி மறுபடியும் முன்னாடி வந்துடுவாரா, ஃபஸ்ட் ஹவுஸ்க்கே வந்துடுவாரா, ஜென்ம சனியாக வந்துடுவாரான்னு டவுட் நிறைய பேர் கேட்டாங்க. அது வரல. அதுக்காக தான் அந்த வீடியோவை ப்ரிப்பேர் பண்ணேன். ஏன்னா அது அது வந்து வக்கர கதி அடித்தாலும் ரெட்ரோகேட்டாலும் பின்னாடி வந்து கும்பத்திலேயே மறுபடியும் பொசிஷன் எடுக்காது. முதல்ல இந்த கன்ஃபர்மேஷன் அப்படி எடுத்தால் அது ராகுவோட சேர்ந்துடும். ஸோ அந்த கன்ஜெக்ஷன் கிடையாது. அந்த கன்ஜெக்ஷன் இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் கன்ஜெக்ஷன் கிடையாது. இது ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்றேன். ரெண்டாவது, செகண்ட் ஹவுஸில் இன்னும் வந்து சனி வந்து ரிமைன்ஸ் the same place, அது செகண்ட் ஹவுஸில் தான் இருக்குது. பட் அங்கேயே அதுக்குள்ளேயே வைக்கிற மாதிரி தான் நிறைய பேர் கேட்டாங்க. எஸ், அதான் உண்மை. அதே இடத்துல சனி வந்து வக்கரம் அடையிறது தான் உண்மை. அதுக்குள்ளேயே பின்னோக்கி வரார். சரி, அப்படி வரும்போது அது என்ன மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸை பண்ணும்? சனி வந்து உங்களோட ராசிநாதன், lord of 1 and lord of 12. மெயினாக ராசிநாதன் தான் தலைனா மூளை, அறிவு, எமோஷன், புத்தி, நம்ம சிந்தனை எல்லாமே அந்த ராசியை கனெக்ட் பண்ணிடும். அப்போ அந்த அந்த சனி வந்து செகண்ட் ஹவுஸில் போய் வக்கரம் அடையும் போது ஏகப்பட்ட கனவுகள், ஏகப்பட்ட ஒரு ஒரு ஆசைகளோட கடந்த காலத்தில் நீங்கள் வந்து போராடி ட்ரை பண்ணி நடக்காத விஷயங்கள்லாம் இப்போ மறுபடியும் மறுபடியும் அதை முயற்சி எடுக்க போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் அடுத்த ஒரு 137 நாட்கள், நான் சொல்கிறது ஜூலை 13th November 27க்குள்ளே இந்த 137 நாட்கள், 4.5 மாதம், 4.5 months இது. இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் உங்களுக்குள்ள இன்பில்டாக உங்கள் ஆழ் மனசில் உங்கள் சப்கான்ஷியஸில் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்களோ அதெல்லாம் இப்போ வந்து மறுபடியும் வந்து டோட்டல் ரீகால் மாதிரி எல்லாத்தையும் ரீகால் பண்ண போகிறீங்க. ரீகால் பண்ணி வெளியே கொண்டு வர போகிறீங்க, அதை ஆக்ஷனில் கொண்டு போக போகிறீங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ண ட்ரை பண்ண போகிறீங்க. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் கொண்டு வந்துடும். அது in terms of investment, in terms of job, in terms of career, family, commitment, உங்களுடைய லோன்ஸ், நீங்கள் போடுற எஃபர்ட், நீங்கள் செய்கிற முயற்சி, உங்களுடைய விருப்பம், ரிலேஷன்ஷிப், மேரேஜ், இது வரைக்கும் அது ரிசல்ட்டை கொண்டு வரும்.